நாளைக்கான வீடியோக்கான ஒரு ப்ரோமோ தாங்க வந்திருக்கு. ப்ரோமோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது நம்ம காவியா இருக்காங்களா, அவங்கக்கிட்ட இருந்து மறுபடியும் குழந்தையை தூக்கிட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறப்ப நம்ம சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே இந்திரா இருக்காங்களா, அவங்க வந்து கிளம்பி வர்ற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. ஐயோ டைம் வேறு ஆச்சு, எப்படியாவது சீக்கிரமாக டயத்துக்கு வந்து போயிடணும், அப்போ தான் நம்ம வந்து குழந்தையை காப்பாற்ற முடியும். ஆல்ரெடி நமக்கு வந்து ஒரு எச்சரிக்கை கொடுத்துருக்காங்கல்ல, கண்டிப்பாக வந்து அந்த ஃபங்க்ஷனில் வந்து ஒரு உயிர் போக போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. அது யார் உயிர்னு தெரில, மேக்ஸிமம் குழந்தையாக தான் இருக்கும், எல்லாம் அந்த ஜேபி செய்கிற வேலையாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே நடந்து வந்துக்கிட்டே இருக்காங்க. ஐயோ இந்த நேரத்தில் வேறு எந்த இடத்துல ஃபங்க்ஷன் நடத்துகிறாங்க எதுவுமே தெரியலையே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கூகுள் மேப் ஆன் பண்ணுறாங்க. கூகுள் மேப் ஆன் பண்ணிவிட்டு அதை பார்த்துட்டே நம்ம போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதை பார்த்துட்டே ஒரு இடத்துல தாண்டி நடந்து போய்கிட்டே இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. இந்திரா வந்து தனியாக நடந்து போகிறத பார்த்தோன்னே எனக்குள்ளே ஒரு 3-4 ரவுடிங்க இருக்காங்க. ரவுடியை பார்த்து ரவுடியை வந்து இந்திரா வந்து பின்தொடர ஆரம்பிச்சிடுறாங்க. இந்திரா வந்து என்னடா இவங்க நம்மளே பின்தொடர்ந்து வந்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டேஜில் நின்றுட்டு யாரா நீங்கள், உங்களுக்கு என்னடா வேணும் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அவங்க டேய் பிள்ளை ரொம்ப பேசுது, வாயை பற்றி தூக்குடா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னது வாயை பற்றி தூக்குவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இந்திரா கோவம் வந்துருச்சு. 4 ரவுடிகளாம் அடி வெளு வெளுன்னு வெளுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த பக்கம் இந்திரா வந்து அடித்து எல்லாத்தையும் வெளுத்து போட்டு இங்கே இங்கிட்டு ஃபங்க்ஷனுக்கு வர்ற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த பக்கம் பார்த்தா காவியாவை எப்படியாவது காவியா கையிலேருந்து குழந்தையை தூக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தையை திருடுனான்ல அவன் வந்து பிளான் போட்டுக்கிட்டு இருக்கான். இவங்க வந்து எந்திக்கவே மாட்டாங்க, நம்மளாக தான் ஏதாவது ஒரு பிளான் போட்டு இவங்களை வந்து இந்த இடத்த விட்டு அங்கிட்டு போக வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, அம்மா உங்கள் சட்டையில் பாருங்கம்மா ஏதோ கரையாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்படியா, சரி நான் போய் வாஷ் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு ரெஸ்ட் ரூம் பக்கத்தில் போகிறாங்க. ரெஸ்ட் ரூம் பக்கத்தில் போனவுடனே குழந்தைய நின்றுக்கிட்டு இருக்காங்க. என்ன பண்ணுறது, குழந்தைய வச்சுட்டு எப்படி நம்ம வாஷ் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. திருப்பி அந்த குழந்தை திருநை வந்து எனக்குள்ளே வந்துடும். வந்துட்டு அம்மா என்னம்மா நின்றுக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்கான். இல்லை வாஷ் பண்ணணும், குழந்தையோட எப்படி வாஷ் பண்ணணும்னு தெரில அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க நம்ம காவியா. குழந்தையோட எப்படி வாஷ் பண்ண முடியுமா, என்கிட்ட கொடுங்க நான் வச்சுருக்கேன், நீங்கள் போய் வாஷ் பண்ணிட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. காவியா வந்து கொஞ்ச நேரம் யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. குழந்தை இவங்ககிட்ட எப்படி கொடுக்குறது, கொடுக்கலாமா அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. அம்மா என்னம்மா நீங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கீங்க, கொடுங்கம்மா நான் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பம்படியாக வந்து காவியாவோட கையில் இருந்து அந்த குழந்தைய வாங்கிடுறான். நீங்கள் போங்கம்மா போய் வாஷ் பண்ணிட்டு வாங்க, நான் இங்கேயே இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். சரி இருங்க நான் போனவொடனே வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வந்து காவியா போகிற மாதிரி காட்டுறாங்க. இந்த பக்கம் பார்த்தா ஜேபியோட ஆட்கள் வந்து ஏய் அவன் எப்படியும் அவன் குழந்தைய வந்து அந்த பொண்ணுக்கிட்டேருந்து வாங்கிட்டான்டா, நம்ம எப்படியா இவன்கிட்டருந்து ஆட்டையை போட்டுறோம்டா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அங்கிட்டு பிளான் போட்டுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. உள்ளே போயிட்டு காவியா வந்து ட்ரெஸ் எல்லாம் அங்கிட்டு இங்கிட்டு எல்லா இடத்துலையும் பார்க்காங்க. ட்ரெஸ்ஸில் ஒரு இடத்துலையுமே கரை இல்லை. என்னடா அவன் எல்லா நம்ம உடம்புல வந்து கரை இருக்குது அப்படின்னு சொன்னானே, இங்கிட்டு வந்து பார்த்தா எந்த இடத்துலையுமே கரையவே காணோம், கரை எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி தேடி பார்க்காங்க. அதுக்கடுத்து அவங்களுக்கு ஒன்று புரிஞ்சுச்சு, ஓ ஐயோ இவன் வந்து நம்மகிட்ட குழந்தைய திருடுறதுக்கு தான் இந்த மாதிரி பிளான் போட்டிருக்கான், குழந்தைய பறி கொடுத்துட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு வேகமாக வெளியில் வந்து பார்க்காங்க. அவங்க நினச்ச மாதிரி குழந்தைய வந்து அவன் தூக்கிட்டு போயிட்டான். அதை பார்த்த உடனே காவியாவுக்கு வந்து பயங்கரமான ஷாக் ஆயிடுச்சு. அந்த இடத்துல நின்றுக்கிட்டு அழுக ஆரம்பிச்சிடறாங்க. ஐயோ என் குழந்தை பறி போயிடுச்சே, நான் மறுபடியும் என் குழந்தைய வந்து தொலைச்சிட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா அந்த ப்ரோமோ வந்து முடிச்சிடுறாங்க.